இந்த அஞ்சு பாயிண்ட் நான் சொல்கிறேன். இந்த அஞ்சு பாயிண்ட்டை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, what is the கோல், என்ன உங்களோட இலக்கு அப்படிங்கிறத தெளிவாக டிட்டர்மைன் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய இலக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். வீடு நான் ரெண்டாயிரத்தி முப்பதில் கட்டுவேன், டிசைட் பண்ணுங்கள். First clarify your goal. ரெண்டாவது point, break down into small piece. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வீடு வாங்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. Broken into small task. அஞ்சு வருஷம் இருக்குது, அப்போ நான் ஒரு வருஷத்துக்கு என்ன செய்யணும்? இருபது லட்சம் வேணும். அஞ்சு வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா வேணும். மூணாவது பாயிண்ட் என்னென்னங்க, இன்வர்ஷன் திங்கிங் மாடல்னா நெகட்டிவ் கான்சிக்வன்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணுங்கள். எழுதுங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், வீட்டில் யாரும் மதிக்க மாட்டாங்க, பொருளாதாரத்தில் பாதிக்கப்படுவீங்க. என் வாழ்க்கையிலேயே லைஃப்லேயே பிஸ்னஸ் செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக அந்த சோம்பேறித்தனத்தை தட்டி தூக்கலாம். எப்போ சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு போகுதோ நம்ம மனசு தெளிவாயிடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சிறப்பாக செயல்படுத்தலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நினச்சது அந்த என்ன கோல் வைக்கிறோமோ சிறப்பாக நடக்கும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான வீடியோவை நம்ம பார்க்கலாங்க. ரொம்ப முக்கியமான வீடியோ. நானும் இதில் அப்பப்போ மாட்டிக்குவேன். நானும் அப்பப்போ இதை பார்த்து தான் ரெக்கக்னைஸ் பண்ணுவேன். ஸோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள், சூழ்நிலைகள் இருந்தால் சிறப்பாக என்னுடைய number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பேசுகிறேன். இன்கேஸ் ஒரு வாரமாக நான் பேசலைன்னா கூட எனக்கு ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக பேசிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னாங்க, லேசினஸ், சோம்பேறித்தனம் எல்லாருக்குமே இருக்குங்க. அந்த சோம்பேறித்தனத்தை எப்படி தட்டி தூக்குறது, இவ்வளோ தான் கான்செப்ட். ஒரு அஞ்சு பாயிண்ட் இருக்குது. இந்த அஞ்சு பாயிண்ட்டை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சோம்பேறித்தனம் இல்லாமல் போயிடும். இந்த சோம்பேறித்தனம் பார்க்குறதுக்கு முன்னால் ஒன்று பார்க்கலாங்க. நமக்கு தேவைகள் நிறையா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும், இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகி எனக்கு இந்த வேலை கிடைக்கணும். நீட் எக்ஸாம் எழுதணும், என்னோடய கனவு வந்து இதில் பாஸ் ஆகிட்டா அந்த படிப்பு படிக்கணும் அப்படின்ட்டு இருக்கலாம். அல்லது இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நான் அந்த வேலைக்கு போயே ஆகணும், போனால் தான் என்னோடய குடும்பம் பொருளாதாரத்தில் சிறந்திருக்கும், வேறு வழியே இல்லை, என் கணவரும் என்னை கண்டுக்கல, இதை நான் பாஸ் பண்ணியே ஆனால் தான் என் குழந்தையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு பல சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும், பல கனவுகள் இருக்கும். ஆனால் நம்மளால் செயல்படுத்த முடியுதா? முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது இந்த எக்ஸாமுக்காக மட்டும் சொல்லிங்க. ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு படிப்பு நம்ம பையனை படிக்க வைக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லை பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லை உங்களுக்கே கல்யாணம் பண்ணணும். இந்த மாதிரி எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் அந்த சோம்பேறித்தனம் வந்து முன்னால் நிற்கிறதுனால நம்மளால் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஸோ புரியறதுக்காக இந்த எக்ஸாம்பிள் உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு மைண்டில் எழுதி வச்சுக்கோங்க. அது ஏன் நடக்கலைன்னு பாருங்கள். இந்த அஞ்சு பாயிண்ட் நான் சொல்கிறேன். இந்த அஞ்சு பாயிண்ட்டை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். சிறப்பாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், எப்போவுமே ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, what is the கோல், என்ன உங்களோட இலக்கு அப்படிங்கிறத தெளிவாக டிட்டர்மைன் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய இலக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். என்ன பண்ணலாம்? வீடு நான் ரெண்டாயிரத்தி முப்பதில் கட்டுவேன். டிசைட் பண்ணுங்கள். First clarify your goal, first decide பண்ணுங்கள் இல்லையா? நான் வந்து ஆறு மாதம் எனக்கு இருக்குது, நான் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நான் ஜாப்பில் ஆறு மாதத்தில் படித்து எக்ஸாம் எழுதி அந்த கட் ஆஃப் மார்க் வாங்கி நான் அந்த வேலையில் ஜாயின் பண்ணணும். ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீட் எக்ஸாம் இத்தனாவது மாதம் வருது, நான் சிறப்பாக எழுதுவேன், எனக்கு இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணி இந்த காலேஜில் நான் படிக்கணும் அப்படின்னு கோலை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களோட கோலை clarify your goal hundred percent இதுதான் கோல் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது point, break down into small piece. அதாவது அந்த பெரிய கோல் சொல்லிட்டீங்க, ஆறு மாதத்துக்கு அப்புறம் எக்ஸாம் எழுதணும், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வீடு வாங்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அதை வந்து ப்ரோக் பண்ணுங்கள், அதை வந்து உடைங்க. Broken into small task. அதை சின்ன சின்னதாக டாஸ்க். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும் சார், அஞ்சு வருஷம் எனக்கு இருக்குது சார், எவ்வளோ உங்களுக்கு பணம் வேணும்? இருபது லட்ச ரூபா பணம் வேணும் சார். அஞ்சு வருஷத்தில் எனக்கு அந்த இருபது லட்ச ரூபா இருந்தால் நான் வீடு வாங்கிடுவேன் சார். ஸோ அந்த டாஸ்க்கை வந்து பிரிச்சுடுங்க. அஞ்சு வருஷம் இருக்குது, அப்போ நான் ஒரு வருஷத்துக்கு என்ன செய்யணும்? இருபது லட்சம் வேணும். அஞ்சு வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா வேணும். ஒரு வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா நீங்கள் வந்து சம்பாதிக்கணும். அப்போ தான் அஞ்சாவது வருஷம் உங்ககிட்ட இருபது லட்ச ரூபா இருக்கும், அந்த வீடை வாங்க முடியும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதணும், ஆறு மாதம் இருக்குன்னா, ஓ இவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது, ஆறு மாதம் எனக்கு டைம் இருக்குன்னா நான் மாதம் மாதம் என்னத்தை படிக்கணும், எவ்வளோ போர்ஷன் படித்தா அந்த எக்ஸாமை சிறப்பாக எழுதலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் கல்யாணம் பண்ணணும், இந்த வருஷத்தில் கல்யாணம் பண்ணணும், இந்த கல்யாணத்துக்கு என்ன தேவை, அதுக்கு அந்த டார்கெட் கோல் வச்சிடுறீங்க. ரெண்டாவது break into a small task, சின்ன சின்ன டாஸ்க்காக பிரிச்சுடுங்க. அந்த மாதத்துக்கு என்ன தேவை, என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரிச்சுடுங்க. வீடு வாங்கணுன்னாலும் சரி, கார் வாங்கணுன்னாலும் சரி, எல்லாத்துக்கும் இதே கான்செப்ட் தான். எக்ஸாமுக்கு நான் சொல்லிடுறேன், ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்த எக்ஸாம் வருதுன்னா இவ்வளோ போர்ஷன் படிக்கணுன்னா மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ படிக்கணும்னு சொல்லி சின்ன சின்ன டாஸ்க்காக வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க, அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த மூணாவது நாலாவது டாஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். மூணாவது பாயிண்ட் என்னென்னங்க, இன்வர்ஷன் திங்கிங் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புதுசாக திங்க் பண்ணணும். அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா, இன்வர்ஷன் திங்கிங் மாடல்னால் நெகட்டிவ் கான்சிக்வன்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணுங்கள். சரி சார், என்னால் எக்ஸாம் இருக்குது, ஆறு மாதம் தெரிஞ்சிருச்சு, கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆறு மாதத்துக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு என்ன படிக்கணும்னு சொல்லி அந்த கோல்லேருந்து சின்ன சின்னதாக டாஸ்க்கை பிரிச்சுக்கிட்டேன். என்னென்ன நெகட்டிவ், நான் இந்த எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டு எனக்கு மார்க் கிடைக்கலன்னா என்ன நடக்கும் எழுதுங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், வீட்டில் யாரும் மதிக்க மாட்டாங்க, பொருளாதாரத்தில் பாதிக்கப்படுவீங்க, உங்கள் குழந்தையோ உங்கள் பையனையோ உங்களால் பொருளாதாரத்தில் எதுவுமே சப்போர்ட் பண்ண முடியாது, கணவரும் சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். ஓகேங்களா? இது இந்த மாதிரி என்னென்ன பாயிண்ட்ஸ். அதே மாதிரி வீடு வாங்கணும், வீடு வாங்கணும்னு அஞ்சு வருஷத்தில் பிளான் பண்ணிட்டீங்க, அஞ்சு வருஷம் கழித்து வீடு வாங்கணும், ஒவ்வொரு மாதத்துக்கு எவ்வளோ பணம் வேணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க, வருஷத்துக்கு எவ்வளோ பணம் வேணும்னு டிசைட் பண்ணிட்டீங்க.
அதை சேமித்தாதான். அது சேமிக்கலைன்னா என்ன ஆகும்? வீடு வாங்க முடியாது, வாடகை வீட்டில் தான் இருக்கணும். ஒவ்வொரு வீடுக்கும் வாடகை வீட்டில் மெட்டீரியல்ஸை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கணும். எதையும் திங்ஸ், உங்கள் தேவையான திங்ஸை நீங்கள் வாங்க முடியாது. ஸ்கூலுக்கு பக்கத்தில் நீங்கள் நினைப்பீங்க, கிடைக்காது. உங்களோட ஃபெசிலிட்டிஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் நினச்ச அளவுக்கு இருக்காது. சொந்த வீடு இல்லைங்கிற ஒரு ஃபீலிங்கில் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி என்ன தேவைகளாக இருந்தாலும் என்னென்ன நெகட்டிவ் நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்வென்ஷன் திங்கிங்கில் நீங்கள் எழுதுங்க. நெகட்டிவ் கான்சிக்வன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எழுதுனீங்கன்னா உங்கள் மைண்ட் என்ன சொல்லுன்னா, ஓ இவ்வளோ நெகட்டிவ் இருக்காடா, இன்னும் ஆறு மாதம் இருக்குது, அஞ்சு வருஷம் இருக்குது, நம்ம இதை சிறப்பாக செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்கு டக்குன்னு ஒரு புத்துணர்ச்சி வரும். அந்த சோம்பலை தட்டி தூக்குவீங்க. அந்த லேசினஸ் உங்களை விட்டு ஓடி போயிடும். நாலாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க, செகண்ட் ஆர்டர் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்ன செகண்ட் ஆர்டர் திங்கிங்னா, இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கக்கூடாது. சரிப்பா, இந்த எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணிடுறோம், வேலைக்கு ஜாயின் பண்ணிடுறோம், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருப்போம், பத்து வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருப்போம், இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட ஸ்டேட்டஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு செகண்ட் ஆர்டர் திங்கிங்னு சொல்லுவாங்க. அதான் லாங் டேர்ம் திங்கிங் அப்படின்னு இதுக்கு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் யோசனை பண்ணுங்கள். வீடு கட்டணும்னு நினச்சிட்டோம், ரெண்டாயிரத்தி முப்பதில் நம்ம வீடு வாங்கிட்டோம். அப்போது பத்து வருஷம் கழித்து என் பொண்ணு கல்யாணம் பண்ணுவோம், என் பையன் இந்த காலேஜ் முடிச்சுட்டு வந்துடுவான், நான் ரிட்டையர் ஆகிடுவேன். இந்த மாதிரி லாங் டேர்ம் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் தன்மை வரும். ஸோ இந்த லாங் டேர்ம் பிளானை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. ஏன்னா என்னன்னு தெரிஞ்சால் தான் உங்களோட லேசினஸ் அங்கேருந்து ஓடும். புரியுதுங்களா? ஸோ கடைசியாக அஞ்சாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், சேஞ்ச் your environment. Environment அப்படின்னா நம்மளோட சுற்றுப்புறத்தை மாற்றுங்க. அப்படியே காலையில் எந்திரிக்கிறது, அதே பெட்டில் உட்காந்துருக்கிறது, அதே புக் எடுத்து வைக்கிறது, உடனே தூக்கம் வந்துடும். காலையில் எந்திரிக்க வேண்டியது, வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டோம், என்ன செய்கிறதுன்னு தெரியலையே, கல்யாணம் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டோம், இதை படிக்கிறோன்னு பிளான் பண்ணிட்டோம், என்ன செய்கிறதுன்னு தெரியலையே சார், அதே சோம்பேறித்தனமாக இருக்குது சார், அந்த ரூமில் உட்காந்தாலே என்னால் ஒன்றுமே முடியல சார், தூக்கம் வருது சார், நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட என்விரான்மெண்ட்டாக மாற்றுங்க. பெட்டை மாற்றி போடுங்க, ரூமெல்லாம் நீட் பண்ணுங்கள், இல்லை வேறு ரூமில் உட்காந்து படிங்க. எந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு படிக்க முடியும்னு நீங்கள் மைண்டு சொல்லுதோ அந்த இடத்துலேருந்து படிங்க. இந்த அஞ்சு விஷயத்தை லைஃப்பில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சோம்பேறித்தனம் உங்களை விட்டு ஓடி போயிடுங்க. ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள், அஞ்சு விஷயம். First clarify your goal. என்ன கோலுங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் டிசைட் பண்ணுங்கள். அப்புறமா break down into small task, சின்ன சின்ன டாஸ்க்காக பிரிங்க. ஒரு டைம் ஃப்ரேம் வச்சுக்கிறீங்க, அப்போ மாதத்துக்கு என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு டாஸ்க்கை பிரிச்சுருங்க. மூணாவது இன்வென்ஷன் திங்கிங் மாடலில் நீங்கள் செயல்படுங்க. அதாவது என்னென்ன நெகட்டிவ் சீக்வன்ஸ் அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள், உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி வரும். நாலாவது செகண்ட் ஆர்டர் திங்கிங் அப்படின்னா லாங் டேர்மாக பிளான் பண்ணுங்கள். அஞ்சு வருஷத்துக்கு என்ன, பத்து வருஷத்துக்கு என்ன, இருபது வருஷத்துக்கு என்னன்னு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அஞ்சாவது உங்களோட என்விரான்மெண்ட்லாம் மாற்றுங்க. ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த லேசினஸ் உங்களை விட்டு போயிடும். இந்த என்விரான்மெண்ட்டை மாற்ற சொன்னேன், வழி இல்லை சார், அந்த ரூமில் தான் சார் நான் இருந்து படிக்கணுன்னா அந்த ரூமை வந்து அந்த ரூம் கலர் உங்கள் மைண்டுக்கு பிடிக்கிற மாதிரி மாற்றுங்க, சரிங்களா? பெட்டை மாற்றி போடுங்க. பெட்டில் உட்காந்தா தூக்கம் வருதுன்னா காற்று எடுத்து நிறுத்திடுங்க. கீழே பாய் போட்டு உட்காந்து படிங்க. ஒரு வாசனை வரக்கூடிய அந்த சாம்பிராணி, ஊதுபத்தி அதெல்லாம் கொஞ்சம் பற்ற வைங்க. கொஞ்சம் ப்ரே பண்ணுங்க. ப்ரே பண்ணிவிட்டு சோம்பேறித்தனம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த நாளையும் செயல்பட்டு அஞ்சாவது உங்கள் என்விரான்மெண்ட்டில் மாற்றுனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட லேசினஸ் போயிடும். ஸோ நிறைய அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க, நீ நீட்டுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன், காம்படிஷன் எக்ஸாம் எழுதுகிறேன், ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுகிறேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், இந்த மாதிரி நிறைய பேர் இந்த போட்டித் தேர்வு எழுதுகிறவங்கலாம் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். என் வாழ்க்கையிலேயே லைஃப்லேயே பிஸ்னஸ் செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக அந்த சோம்பேறித்தனத்தை தட்டி தூக்கலாம். எப்போ சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு போகுதோ நம்ம மனசு தெளிவாகிடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சிறப்பாக செயல்படுத்தலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நினச்சது அந்த என்ன கோல் வைக்கிறோமோ சிறப்பாக நடக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த டாஸ்க்கு எக்ஸாம் வருது, காம்படிஷன் எக்ஸாம் வருது, நீட் எக்ஸாம் வருது, ஆறு மாதத்தில் இந்த வீடு கட்டுறது, இல்லை ஏதாவது ஒன்று பிளான் பண்ணணும், ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல சார், நான் ஒரு சிந்தனையிலே போயிட்டே இருக்கிறேன், என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியல, ஒன் ஹவரில் ப்ரிப்பேர் பண்ணுறது ஆறு மணி நேரம் ஆகுது, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தக்காளி டெக்னிக்னு தமிழில் சொல்லலாம், அதாவது பொமோடோரோ டெக்னிக் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. படிக்கிறதுக்கு, ஏதாவது நம்ம ஒரு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு, ஏதாவது ஒன்று ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு, நம்ம வேலையை ஷெட்யூல் பண்ணுறதுக்கு, பிளானிங் பண்ணுறதுக்கு இந்த பொமோடோரோ டெக்னிக் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சொல்யூஷனை கொடுக்கும். கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் செயல்படுத்தலாம். அந்த லிங்கை நான் இந்த வீடியோ கீழே அனுப்புகிறேன், சிறப்பாக பாருங்கள். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டு வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, பிஸ்னஸ் செய்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல. பிஸ்னஸ் செய்கிறவங்களே நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணி நேரம் செயல்படுத்துனீங்க, ரிசல்ட் உங்களுக்கு வராது. ஆனால் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஃப்ரேம் செட் பண்ணிக்கிறீங்க, ஒரு டைம் பிஸ்ட் மாதிரி வாங்கிக்கிறீங்க, டூ ஹவர்ஸ் செக் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு எவ்ரி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கான்சன்ட்ரேஷனாக அந்த வேலையை பார்க்குறீங்க, அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேலை செய்கிறீங்க, அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ். அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேலை, அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ். அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேலை, ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. நாலு ஸ்லாட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதை சிறப்பாக செஞ்சிடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டெக்னிக்கை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ஜாய் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருது. இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஃபிட் ஆகும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள், சிறப்பாக செயல்படுத்துங்க. அதே மாதிரி ஒரு பேசிக்காக ஒரு கோர்ஸ் சொல்லிடுறேன். மனசுக்குள்ளே சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தூக்கி போடுங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டால் உங்கள் கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது. ஓகேங்களா? பாயிண்ட் நம்பர் த்ரீ சொன்னேன், இன்வர்ஷன் திங்கிங் மாடல். அதை நீங்கள் எப்போ அந்த மாடலை நீங்கள் நினச்சி பார்க்குறீங்களோ, என்னென்ன நெகட்டிவ் நடக்கும்னு திங்க் பண்ணிட்டாலே இதெல்லாம் தட்டி தூக்கிடலாம். ஓகேங்களா? வருத்தங்கள், வேதனைகள்லாம் தள்ளி போடுங்க. நமக்கு எதுக்கு வருத்தம், வேதனை? நம்ம இதை படித்து இந்த எக்ஸாம் எழுதி நம்ம பாஸ் ஆகிட்டா நமக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்புங்க. ஓகேங்களா? நம்புனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் செயல்பாடுகள் நடக்கும். ஸோ அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் மனசுக்குள்ளே இல்லாமல் இருக்கணும்னா பிளேலிஸ்ட் போங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் ஆழ்மன பயிற்சிகள் அப்படின்னு சொல்லி ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு ஜஸ்ட்டு காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர், நைட் ஒரு ஆஃப் அன் ஹவர், இல்லை ஏதாவது படிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த சிந்தனைகள் வருதுன்னா அதுக்கு நீங்கள் அந்த ஆழ்மன பயிற்சிகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட டார்கெட் என்னவோ நீங்கள் ஈஸியாக அடையலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஓகேங்களா? இந்த கான்செப்டில் ஒரு முடிவு இன்னொரு மாதிரி நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. இன்கேஸ் அந்த கான்செப்டை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆழ்மன பயிற்சிகள் பண்ணுறீங்க, மனசில் வருத்தம் இல்லை, வேதனை இல்லை, எதுவுமே இல்லாமல் பக்காவாக இந்த அஞ்சு பாயிண்ட்டை நீங்கள் பயன்படுத்தி லேசினஸ் இல்லாமல் எக்ஸாம் எழுதுறீங்க. இன்கேஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஒரு மார்க் இல்லை சார், அஞ்சு மார்க் இல்லை சார், எலிஜிபிள் போயிடுச்சு சார்னா அதுக்காக கவலைப்பட வேணாம். இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை அதை விட சிறப்பாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பிலீவ் பண்ணுங்கள். அதை விட சூப்பரான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. புரிஞ்சு செயல்படுங்க. இந்த அஞ்சு விஷயத்தை செய்யுங்க, லேசினஸை தட்டி தூக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.